Ulundurpet அருகே ரயில்வே தரைப்பாலத்தில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் பாபுவிடம் கேட்கலாம். ரமேஷ் பாபு, மழைநீர் தேங்கியுள்ளதால் அதை நீக்க நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? கிராம மக்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் ஏதேனும் அமைக்கப்பட்டிருக்கிறதா? விவரம் என்ன?
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் விடிய விடிய பலத்த மழை பெய்தது. இந்த பலத்த மழையின் காரணமாக உளுந்தூர்பேட்டை அடுத்த பூமாம்பாக்கம் ரயில்வே தரைப்பாலத்தில் அதிக அளவில் மழைநீர் தேங்கி நிற்பதால் பூமாம்பாக்கம், கன்னியாங்குப்பம், நாச்சியார்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தற்போது அந்த பாலத்தின் வழியாக வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டு உள்ளது. இந்த மழைநீர் ஒவ்வொரு மழை காலத்தின் போதும் அதிக அளவில் அந்த வயல்வெளி பகுதியிலிருந்து வரும் தண்ணீர் வந்து அந்த தரைப்பாலத்தில் தேங்கி நிற்பதால் அந்த கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த மழை காலத்தின் போது ரயில்வே நிர்வாகத்தின் சார்பில் அதிக அளவில் தண்ணீரை வெளியேற்ற சிறிய அளவிலான மோட்டார் வைத்து தண்ணீர் வெளியே ஏற்றும் போது அந்த தண்ணீர் வெளியே செல்லாமல் தேங்கி நிற்கிறது. இதனால் அந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் அந்த பாலத்தை கடந்து வெளியே வர முடியாத நிலையால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய நெடுஞ்சாலையை சுற்றி கொண்டு தங்களது அத்தியாவசிய பணிகளுக்காகவும் பொருட்களை வாங்குவதற்காகவும் வந்து செல்கின்றனர். இந்த தரைப்பாலம் அமைக்கும் போதே பூமாம்பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் இது போல தண்ணீர் தேங்கி நிற்கும் என்றும் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று அப்போது கோரிக்கை வைத்தனர். அதை பொருட்படுத்தாமல் ரயில்வே நிர்வாகம் தரைப்பாலம் அமைக்கப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு மழை காலத்தின் போதும் இது போன்ற அவதியை அந்த கிராம மக்கள் அடைவதாக தெரிவித்துள்ளனர். இதனை ரயில்வே நிர்வாகம் உடனடியாக கூடுதலாக மோட்டார் செட்டுகளை வைத்து தண்ணீரை வெளியேற்ற வேண்டும் என்று அந்த கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ் பாபு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.